வணக்கம் நண்பர்களே. கரூர் மாவட்டம் குளித்தலையில் மார்ச் மாதம் 1ஆம் தேதி ஒரு Science Exhibition நடக்குது. முற்றிலும் மாணவர்களால் நடத்தப்படும் அறிவியல் கண்காட்சி. 10 பள்ளிகளைச் சேர்ந்த 150 மாணவர்களால் நடத்தப்படும் வாழ்வியல் அறிவியல் கண்காட்சி மார்ச் 1ஆம் தேதி காலையில் 10லிருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் நடக்கும். இடம் கரூர் மாவட்டம் குளித்தலை பேரறிஞர் அண்ணா திருமண மண்டபம். யார் வேணாலும் வரலாம், அனுமதி இலவசம். வந்தீங்கன்னா ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் ஃபுல்லாக எல்லா கண்காட்சியும் நீங்கள் பார்த்துட்டு கிளம்பிடலாம். இந்த மார்ச் 1ஆம் தேதி மாலை 3 மணி முதல் 5 மணி வரை healer baskar ஆகிய நான் அங்கே நேரில் வரேங்க. வந்து அந்த மாணவர்களுக்கு ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக வரேங்க. இதே மாதிரி எல்லா ஊர்லேயும் மாணவர்களை வைத்து இந்த மாதிரி ஒரு அறிவியல் கண்காட்சி நடத்த வேண்டும் என்பது எனது கோரிக்கை. என்ன ஒரு வேளை யாராவது நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா குளித்தலைக்கு மார்ச் 1ஆம் தேதி வாங்க. 3லேருந்து 5 மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். அதுக்கப்புறமும் நம்ம எல்லாம் பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புறேங்க. இந்த கண்காட்சியை ஏற்பாடு செய்திருப்பவர்கள் Nature Trust, தண்ணீர் பள்ளி குளித்தலை. மேலும் விவரங்களுக்கு தொலைபேசி எண் 88 25 60 80 23, 8825608023. நண்பர்களே, மார்ச் மாதம் 1ஆம் தேதி 3 மணி முதல் 5 மணி வரை குளித்தலையில் நாம் சந்திப்போம். இப்படிக்கு healer baskar. வணக்கம்.